சங்கீத புஸ்தகம் அறுபதாம் சங்கீதம் தாவிது மெசபத்தோமியா தேசத்து சீரியரோடும் சோபா தேசத்து சீரியரோடும் யுத்தம் பண்ணினபோது போது யோவாப் திரும்பி ஒப்பு பள்ளத்தாக்கிலே ஏதோமியரில் பன்னிராயிரம் பேரை வெட்டினபோது அவன் சாட்சியை விளக்குவிக்கும் ஆறு நரம்பு கிண்ணறத்திலே போதிப்பதற்காக பாடினதும் தலைவனுக்கு ஒப்புவித்ததுமான மிக்தாம் என்னும் சங்கீதம் தேவனே நீர் எங்களை கைவிட்டீர் எங்களை சிதறடித்தீர் எங்கள் மேல் இருந்தீர் மறுபடியும் எங்களிடமாய் திரும்பி அருளும் பூமியை அதிரப்பண்ணி அதை வெடிப்பாக்கினீர் அதன் வெடிப்புகளை பொருந்த பண்ணும் அது அசைகின்றது உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை காண்பித்தீர் தத்தளிப்பின் மதுபானத்தை எங்களுக்கு குடிக்க கொடுத்தீர் சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர் உமது பிரியர் விடுவிக்கப்படும்படி உமது வலது கரத்தினால் ரட்சித்து எனக்கு செவி கொடுத்தருளும் தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார் ஆகையால் கலி கூறுவேன் சீகேமை பங்கிட்டு சுக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்ளுவேன் கீழையாத் என்னுடையது மனாசேயும் என்னுடையது எப்பிராயும் என் தலையின் பெலன் யூதா என் நியாய பிரமாணிகன் மோவா என் பாத பாத்திரம் ஏதோமின் மேல் என் பாத ரட்சி எரிந்து போடுவேன் பிலிஸ்தியாவே என் நிமித்த மார்புரித்துக்கொள் அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார் ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவர் யார் எங்கள் சேனைகளோடே புறப்படாமல் இருந்த தேவரீர் அல்லவோ எங்களை தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவோ இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷருடைய உதவி விருதா தேவனாலே பராக்கிரமம் செய்வோம் அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார்